அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் இந்தியாவிலேயே முதல் முறையாக முதியோர்களுக்கான இலவசமான பல்நோக்கு மருத்துவமனை, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சென்னையில் இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி this video sponsored by Genreview. Genreviews online is one of the review portal site. நீங்கள் ஒரு ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜென்ரவியூஸில் டாப் வியூஸில் இருக்க ப்ராடக்டை இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள்.
தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் என்ற பேரில் வச்சுருக்காங்க. நம்ம கிண்டியில் இருக்குங்க இந்த மருத்துவமனை. அப்புறம் மருத்துவ காப்பீடு இல்லாதவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அவங்களே புதிதாக அப்ளை பண்ணி கொடுப்பாங்க உடனே.
சிரமமின்றி நடப்பதற்காக பக்கவாட்டு சுவற்றில் இங்கே எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. முதியோர்கள் சிரமமின்றி நடப்பதற்கு லிஃப்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டைல்ஸ் கீழே தரையும் பார்த்திங்கன்னா வழுக்காத அளவுக்கு நல்ல முறையில் டைல்ஸ் வழுக்காத அளவுக்கு போட்டிருக்காங்க.
மருத்துவமனையின் இணை இயக்குனர் பேசுகிறத கேட்போம் வாங்க.
முதியோர் மருத்துவ.
எல்லா வியாதிக்கும் இலவசமாக பார்க்குறாங்க. அது இல்லாமல் கட்டணத்தோடு பார்க்கணுன்னா அதுக்கும் தனியாக சிறப்பாக ஒரு கட்டண வார்டும் தனியாக இருக்குது. அதுக்குள்ளே பார்த்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்பட்ட வியாதிகள் இருக்கும், அவங்க ரொம்ப நாள் தங்கி சிகிச்சை பெறுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து லைப்ரரி மற்றும் விளையாட்டு, கேரம் போர்டு, செஸ்ஸு, பல்லாங்குழி இது எல்லாமே பிசியோதெரப்பியும் சிகிச்சையும் இங்கே அளிக்கப்படுது. தேசிய முதியோர் நல மையம் என்ற மருத்துவமனை தான் இது. இந்த அட்ரஸ் தான் என்னுடைய முதல் வீடியோங்க இது. எதனா தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதனா நிறை குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.